ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்திலே மனுஷனாக அவதரிக்கும் முன்பாகவே அவர் இந்த உலகத்திலே வருவார். ஆனால் சுகபோகமாக சந்தோஷமாக எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு மனுஷனாக வரமாட்டார். அடிக்கப்படுவதற்காக, காயப்படுவதற்காக, நொறுக்கப்படுவதற்காகவே அவர் இந்த உலகத்திலே வரப்போகிறார் என்றுதான் ஒரு காரியத்தை முன்னரே போட்டிருக்கு. பாருங்க, நம்ம எல்லாருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். நான் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு. ஆனா இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டதான காரியங்களை பாருங்க. காயப்படுறது, நொறுக்கப்படுறது, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறது. இந்த வசனத்தை நீங்க உற்று கவனிப்பீர்களே ஆனால் ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்று, பாவம் செய்வோமே ஆனால் அதிலே தண்டனை இருக்கிறது என்று. அப்படியானால் சமாதானம் அந்த மனுஷனுக்குள்ளே கொஞ்சமும் கிடையாது. இங்கே தேவன் என்ன செய்கிறார்? சமாதானத்தை கொடுக்க வேண்டும். நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். இப்படி காயப்பட்டு நொறுக்கப்பட்டார் என்று சொல்லுவோமே ஆனால் அதுல எந்த பிரயோஜனமே இல்லை. ஏன்னா மறுபடியும் பாவம் செய்யும். ஆனா பாவம் செய்கிறதுனால என்ன சமாதானம் இல்லை. அப்ப எங்க முதல் ஆண்டு என்ன செய்யறாரு? நமக்கு சமாதானத்தை தரணும். எப்படி அந்த பாவத்தை, அந்த அக்கிரமத்தை, அந்த மீறுதலை தம் மீது போட்டுக் கொள்கிறார். போட்டுக்கொண்ட பிறகு அவருடைய ஆக்கினால் நமக்கு என்ன கிடைக்குது? சமாதானம் கிடைக்குன்னு சொல்லுகிறார். வெறும் சமாதானம் மட்டும் தந்தா மறுபடியும் பாவம் செய்யும். அதாவது இந்த வசனத்தை நீங்க உற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டார் இருக்கு, நம்முடைய அக்கிரம நிமித்தம் நொறுக்கப்பட்டார் இருக்கு. சரி, அடிக்கப்பட்டார், காயப்பட்டார், அதனுடைய விளைவு என்னவா? நமக்கு சமாதானம் கிடைக்குது. சரி, சமாதானம் கிடைச்சாலும் மறுபடியும் இந்த மாம்சம் என்ன செய்யும்? மீறும். மறுபடியும் இந்த மாம்சம் என்ன செய்யும்? அக்கிரம சிந்தை உடையவர் இருந்து அக்கிரமான காரியங்களை செய்யும். மறுபடியும் என்ன செய்யும்? பாவம் செய்யும். அப்ப அந்த சமாதானம் மறுபடியும் இருக்குமா? இருக்காது. அதனால அந்த அந்த அதே அந்த வசனத்துல கடைசி பாகம் என்ன சொல்லுது? அவருடைய தழும்புகளால் குணமாகினீர்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன? பாவம் செய்யக்கூடியதான அந்த சரீரத்தை அவர் குணமாக்குறார். பாவம் செய்யக்கூடியதான அந்த நோய் வியாதியை நம்ம விட்டு அப்படியே அகற்றார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
இப்ப அக்கிரமம் மீறுதல் என்று நம்ம சொல்லுவோமே ஆனா அது ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில நமக்கு தெளிவா தெரியும். மீறுதல் என்று சொல்லும் போது செய்யாதே என்று சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை செய்கிறது, அது செய் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை செய்யாமல் போறது. மனுஷனுடைய வாழ்க்கை ஒட்டு மொத்தமா நீங்க பாருங்க, அங்க எப்படி மீறுதல் இருக்கு, அக்கிரமம் இருக்கு, பாவம் இருக்கு. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? மீறுதல் தானே, அக்கிரமம் தானே, பாவம் தானே. ஏன்னா இப்ப உலகத்தை நீங்க பாருங்க, மக்களை பாருங்க, அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க? பாவம் செய்யறாங்க, பாவம் தானே.
கடைசி என்ன சொல்றாங்க, சாகும் போது நான் என்ன செய்யலாம், ரட்சிக்கப்பட்டுடலாங்கிறாங்க. ஆனா யாருக்குமே தெரியல, ஒரு பாவம் நீங்க செய்யும் போது, எக்ஸாம்பிள் ஒரு பொய்யா வந்திருக்கும், இல்ல ஒரு சின்ன ஒரு பொருளை திருடுறதா இருக்கட்டும், ஆனா எதுவா இருந்தாலும் பாவம் பாவம் தான். அப்ப நீங்க பாவம் செய்யும் போது அந்த செய்த பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமே ஆனா அதுக்கு தண்டனை அவசியமா இருக்கு. பாவம் செய்யறோம், அதுக்கு தண்டனைய நம்ம வேண்டாங்கிறோம். நம்ம என்ன செய்யறோம், நான் முழங்கால் நின்னு எனக்கு ஜெபம் பண்ணா எனக்கு விடுதலை கிடைச்சிடும், உண்மைதான். ஆனா பாவத்துக்கு நிவர்த்தி அதனால கிடைக்க போறது இல்லை. ஒருவர் பாவத்துக்கு நிவர்த்தி உண்டாக்கி வைத்திருக்கிறதுனாலதான் நம்ம முழங்கால் நின்று ஆண்டவரே இயேசுவே என்னை மன்னியும் சொல்லும் போது விடுதலை கிடைக்குது. ஆனா ஒவ்வொரு சின்ன பாவமும் ஒவ்வொரு சின்ன அக்கிரமும் ஒவ்வொரு சின்ன மீறுதலும் அல்லது எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் சரி, அதற்கு தண்டனை என்னவா, காயப்பட வேண்டியது இருக்கு, நொறுக்கப்பட வேண்டியது இருக்கு, ஆக்கணைக்குட்பட்டு போக வேண்டியது இருக்கு. அப்படி பாவம் செய்யற மனுஷனுக்கு எந்த விதத்திலும் சமாதானமே இல்லாமலே போயிருக்கு. அப்ப இங்க ஆண்டவருடைய அநாதி சிநேகத்தை பாருங்க. நம்ம பாவம் செய்யறோம், உலகத்துல உள்ள எல்லா மனுஷனும் பாவம் செய்யறான். மனுஷன் பாவம் செய்யறான், மீதலுடையனா இருக்கிறான், அக்கிரமக்காரனா இருக்கிறான், கொடூரமானவனா இருக்கிறான். ஆனா அந்த மனுஷனுக்கு சமாதானம் இல்லையே, சந்தோஷம் இல்லையேன்னு சொல்லி தேவன் அறிஞ்சு அவர் சமாதானத்தை கொடுக்க விரும்புறார். அந்த சமாதானத்தை அவர் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டுமே ஆனால் அவர் என்ன செய்ய வேண்டியது இருக்கு, நான் சொன்ன பொய்க்காக அவர் அடிக்கப்பட வேண்டியது. மனுஷனோட சிந்தனைகள் மகா கொடிது. நம்ம சிந்தனை தீமையா இருக்கு, கெட்டதா இருக்கு, அசுத்தமா இருக்கு, பாவம் நிறைந்ததா இருக்கு. அதுல இருந்து விடுதலை கொடுக்கணும். முட்கிரீடத்தை தன்னுடைய சிரசுல வைக்க அனுமதிக்கிறார்.